வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் நந்தி கலம்பகம் என்ற நூலிலிருந்து இருபதாவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முன்னதாக கலம்பகம் என்றால் என்ன என்பதையும் நந்தி கலம்பகம் நூல் குறித்தும் ஒரு சில செய்திகளை பார்த்துட்டு அதற்கு பிறகு தொடர்ச்சியாக பாடலையும் விளக்கத்தையும் நாம் தெரிஞ்சுக்கலாம். கலம்பகம் அப்படிங்கிறது தொண்ணூற்று ஆறு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. பல வகை பாடல்களும் கலந்து பாடப்படக்கூடிய இலக்கியமாக இந்த கலம்பகத்தை குறிப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கலம்பகம் அந்தாதி அப்படிங்கிற அந்த அமைப்பில் அமைந்த நூல். அந்தாதிங்கிறது ஒரு பாட்டோட அந்த கடைசி, அடுத்த ரெண்டாவது, இப்போ மொதல் பாட்டு ரெண்டாவது பாட்டுக்கு மொதல் பாட்டோட கடைசி அடுத்த பாட்டுக்கு தொடக்கமாக அப்படி வரும்போது தொடுக்கப்படுவது. எப்படி பூக்களை தொடுக்கிறோம், ஒரு பூவை இன்னொரு பூவோடு சேர்த்து கட்டுறோம் மாலையா, அது மாதிரி ஒரு பாடலுடைய கடைசி அடுத்த பாடலுக்கு தொடக்கமாக, அதாவது ஒரு பாட்டினுடைய அந்தம் அடுத்த பாட்டுக்கு ஆதியா அமையக்கூடிய காரணத்தினால இது இந்த கலம்பகம் வந்து அந்தாதி அப்படிங்கிற அந்த அமைப்பில் தான் அமைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அகப்பொருளும் புறப்பொருளும் கலந்து பாடப்படக்கூடிய ஒரு இலக்கியமாகவும் இந்த கலம்பகத்தை குறிப்பிடுறாங்க. அப்புறம் கலம்பகம் அப்படிங்கிற சொல்ல இரண்டாக பிரிக்கிறாங்க. களம் கூட்டல் பகம். களம்னா பன்னிரெண்டு உறுப்புகள், பகம்னா ஆறு உறுப்புகள். இப்படியாக பதினெட்டு உறுப்புகள் அமைய பாடப்படக்கூடிய இலக்கியமாக இதை சொல்கிறாங்க. அந்த பதினெட்டு உறுப்புகள் என்னென்னா புய வகுப்பு, தவம், வண்டு, அம்மானை, ஊர், ஊசல், பான், மதங்கு, மடக்கு, கைக்கிளை, சித்து, அதுக்கப்புறம் களி, மரம், காலம், இரங்கல், சம்பிரதம், கார், தூது, இப்படியாக சொல்கிறாங்க. இப்போது அது மட்டும் இல்லாமல் இந்த நந்தி கலம்பகம் அப்படிங்கிற நூல் தமிழில் தோன்றிய முதல் கலம்பகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நந்தி கலம்பகத்துடைய பாட்டுடை தலைவன், அதாவது கதாநாயகன் மூன்றாம் நந்திவர்மன் அப்படிங்கிற பல்லவரசன். சரி, இப்போ நம்ம பாட்டையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். நாம் பார்க்கக்கூடிய பாடல் வந்து தலைவன் கூற்று. ஒரு தலைவன் தலைவியை பிரிந்து வாழக்கூடிய சூழலில் அந்த பிரிஞ்சிருக்கிறப்போ ஒரு வருத்தமாக இருக்கும் இல்லையா? அப்போது அவன் அவன் பேசக்கூடிய வகையில், அதாவது பொருளுக்காக தலைவன் தலைவியை பிரிஞ்சு போயிருக்கிறான். அப்போ நேரத்தில் அந்த தலைவியை பிரிந்த வலி அவனுக்குள்ளே ஏற்படுது. அப்போ அவனாக பேசிக்கிறான். இது ஒரு வகையில் நெஞ்சுக்கு சொல்லுதல், அதாவது தனக்கு தானே தன்னோட மனசுக்கு சொல்லக்கூடிய வகையில் தான் இந்த பாட்டு வந்து அமைந்திருக்கு. இப்போ பாடலை பார்க்கலாம். நன்றும் நெடிதாய் அவிர்கின்றது ரா, நலிகின்றது மாருத சாலம், எனக்கு என்று என் நிலவு என்னும் இளம்பிறையும் எரியே சொரிகின்றது. யாது செய்கோன் அன்று இந்நிலம் ஏழும் அளந்த பிரான் அடல் உக்கிரம கோபன் அடங்கலர் போல் இன்று என்னுயிர் அன்னவள் கொங்கையை விட்டு எங்கன் துயில்கின்றனன் ஏழையனே.
இப்போ பாட்டுடைய விளக்கத்தை பார்க்கலாம். இந்த தலைவன் சொல்கிறான், ரா இப்படி இருந்த அந்த பாட்டோட அந்த முத வரியில பாருங்க, ரான்னு முடியுது கடைசியில். நன்றும் நெடிதாய் அவிர்கின்றது ரா. அது அப்படி இரானா ரானா இரவு, இரவு நன்றும் நெடிதாய். அப்போ அந்த மொத வார்த்தையிலிருந்து வாங்க, இரா ராங்கிறது இரவு நேரம், அது நன்றும் நெடிதாய் அவிர்கின்றது. அதாவது அந்த இரவு நேரம் மிக நீண்டதாக விளங்குதான். தலைவி இல்லாதனால டைமே போக மாட்டேங்குது. அந்த இரவு நேரம் ரொம்ப நீண்ட நேரமாக இருக்கிறது இல்லையா? காத்திருந்தால் வருஷங்கள் நிமிஷம் என்பாய், சாரி நிமிஷங்கள் வருஷம் என்பாய், வந்து விட்டால் வருஷமும் நிமிஷம்னு சொல்லுவாங்கன்னு பாடல்லாம் கூட உண்டு. அதாவது தலைவி இல்லாத ஒரு சூழல்ல அந்த இரவு நேரம் வந்து ரொம்ப பெருசாக போகுதான். ரா நன்றும் நெடிதாய் அவிர்கின்றது. அப்போ இரவு நேரம் மிக நீண்டதாக விளங்குகின்றது. மாருத சாலம் நலிகின்றது. மாருத சாலம்னா சாலம்னா காற்று, மாருத சாலம்னா தென்றல் காற்று. அந்த தென்றல் காற்று ரொம்பவுமே நல்லா இருக்கும். ஆனால் தலைவி இல்லாதனால இந்த தென்றல் காற்று என்னை ரொம்ப வருத்துது. இரவு நேரம் தலைவி இருந்தால் சீக்கிரம் போயிடும். ஆனால் தலைவி இல்லாதனால இரவு நீண்டு போகுது. தலைவி இருக்கிறப்ப தென்றல் காற்று நல்லா இருக்கும். இப்போ தலைவி இல்லாதனால அந்த தென்றல் காற்று என்னை போட்டு வருத்துது. அடுத்து சொல்றான் பாருங்க அந்த தலைவர், எனக்கு என்று என்னையே குறித்து இந்நிலவு என்னும் இளம் பிறையும் எரிய சொரிகின்றது. அந்த இரவு நேரத்தில் இளம் பிறை வரும் இல்லையா, நிலா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குளிர்ச்சி தான் கிடைக்கும். ஆனால் இவனுக்கு என்ன ஆகுதான், இப்போ தலைவி இல்லாதனால அது நெருப்பை இவன் மேலே சொரியுதான், தீயே பொழியுதான், அப்படியே நெருப்பு மழை பொழியிற மாதிரி இருக்கு. ஏழையன் யாது செய்வோன், அரி ஏழையன்னா அந்த இடத்துல அறிவிலி அப்படின்னு சொல்றாங்க, முட்டாள். அந்த அறிவிலி ஆகிய நான் என்ன செய்வேன், எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அன்று இந்நே இந்நிலம் ஏழும் அளந்த பிரான், ஒரு காலத்துல இந்த ஏழு உலகங்களையும் அளந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு திருமாலை சொல்லுவாங்க. அது மாதிரி இருக்கக்கூடியவன் யாரு? அடல் உக்கிரம கோபன், ரொம்ப கோபம் கொண்டவனாகிய அந்த நந்தி மன்னன், அவனுடைய அவனுடைய அலர் போல இல்லையா? அடல் உக்கிரம கோபன், அதாவது வலிய நெடுங்கோபத்தை உடையவன் அந்த நந்தி மன்னன். அவனுடைய அடங்கலர் போல், அவனுடைய பகைவர்களுடைய பகைவர்கள் வந்து மனைவியை பிரிஞ்சு எப்படி வாடி வாடிட்டு இருக்காங்க, மனைவியை பிரிஞ்சு சிறையில வாடிட்டு இருப்பாங்க இல்லையா இல்லையா அந்த மாதிரி இன்னைக்கு நானும் துன்பப்பட்டுட்டு இருக்கிறேன். என்னுடைய நந்தி மன்னன், என்னுடைய நந்தி மன்னன் இடத்துல தோற்று போன அந்த பகைவர்கள் அவங்க மனைவியை பிரிஞ்சு வருந்தி தூக்கம் இல்லாமல் எப்படி தவிக்கிறாங்களோ அந்த மாதிரி இன்னைக்கு நானும் என் உயிர் அன்னவள் கொங்கையை விட்டு, என்னுடைய உயிர் மாதிரி இருக்கக்கூடிய தலைவியினுடைய அந்த மார்பை விட்டுட்டு நான் வந்து எப்படி தூங்குவேன், எனக்கு தூங்க முடியலையே என்னால் அப்படின்னு சொல்லி அந்த தலைவன் வருந்துகிறான். அப்படி வருந்தக்கூடிய சூழல்ல இந்த பாடல், வருந்தக்கூடிய நிலையில இந்த பாடல் அமைந்திருக்கிறது. பாருங்க அந்த பாட்டினுடைய பொருளை. நன்றும் நெடிதாய் அவிர்கின்றதரா, இரவோ மிகவும் நீண்டதாக விளங்குகின்றது. நலிகின்றது மாறுது சாலம், தென்றல் காற்று என்னை ரொம்பவுமே வருத்துது. எனக்கு என்று நிலவு இளம்பிறையும் எரியே சுரிகின்றது. எனக்குன்னு பார்த்து இந்த இளம்பிறைன்னு சொல்லக்கூடிய நிலாவும் தீய பொழியுது.
இல்லையா? ஏழையனாகிய நான், அதான் அறிவிலியாகிய நான் என்ன பண்ணுவேன்? அன்னைக்கு இந்த ஏழு உலகத்தையும் அளந்த திருமால் மாதிரி இருக்கக்கூடியவன் என்னுடைய நந்தி மன்னன். அவன் அவன் ரொம்ப கோபம் கொண்டவன். அந்த நந்தி மன்னனுடைய பகைவர்கள் அந்த மனைவியை பிரிந்து இல்லையா, அடங்கலர் போல் அப்படிங்க அதான் சொல்கிறாங்க. அவங்க அந்த பகை மன்னர்கள் எப்படி மனைவியை பிரிந்து வருந்தி தூங்காமல் இருந்தது மாதிரி இன்னைக்கு என்னுடைய உயிர் போன்ற மனைவியினுடைய மார்பு மேலே எனக்கு அந்த உறக்கம் இல்லை, அதை விட்டுட்டு அறிவிலியாகிய நான் இருக்கின்றேன், நான் எப்படி தூங்குவனோ அப்படிங்கிற மாதிரி பாட்டு. இந்த பாட்டில் அமைந்திருக்க நயம் பாருங்க. பிரிஞ்சு இருக்கிறவங்களுக்கு ஒரு நொடியும் கூட ரொம்ப வருஷம் மாதிரி தோணும். அதனால் அந்த தலைவனுக்கு இரவு வந்து ரொம்ப நீளமாக தெரியுது. நீளம்னா ரொம்ப ரொம்ப நேரமாக தோணுது. அது மட்டும் இல்லாமல் நிலவு அப்படிங்கிறது எப்போ குளிர்ச்சியை தரும். ஆனால் இன்னைக்கு அந்த நிலவு தலை தலைவி இல்லாத நேரத்தில் அப்படி நெருப்பு பொழியிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற செய்தி. அது மட்டும் இல்லாமல் நந்தி மன்னனை திருமாலாக வைத்து உலகளந்த செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. இந்த பாடல் வந்து பொருள் வயில் பிரிந்த தலைவன் இறங்குதல், அதாவது பொருளுக்காக தலைவியை பிரிஞ்சு போயிருக்க, சம்பாதிக்கிறதுக்காக பிரிஞ்சு போன தலைவன் வருத்தப்படுற மாதிரி. அதாவது எப்படி அந்த நந்தி மன்னனுடைய பகைவருடைய துன்பம் இருக்கிறதோ அந்த மாதிரி என்னுடைய துன்பமும் இருக்கிறது. நந்தி மன்னனுடைய பகைவர்கள் இப்போ சிறையில் தலைவி இல்லாமல் அவங்கவுங்க மனைவிமார்கள் இல்லாமல் எப்படி வருத்தத்தில் ரொம்ப கஷ்டப்படுவாங்களோ அந்த மாதிரி நானும் என்னுடைய தலைவியை பிரிந்து அவளுடைய மார்பில் தூங்க முடியாமல் ரொம்பவுமே துன்பத்தில் இருக்கிறேன். என்னுடைய துன்பமானது மிகவும் பெரியது அப்படின்னு அந்த தலைவனானவன் தன்னுடைய தலைவியை சேர முடியலையே, தலைவி பக்கத்தில் இருக்க முடியலையே அப்படின்னு சொல்லி அந்த பொருள் காரணமாக எங்கேயோ ஒரு தொலைவில் பிரிந்திருக்கக்கூடிய தலைவன் தன்னுடைய மனதிற்கு சொல்லக்கூடிய வகையில் இந்த பாட்டு வந்து அமைந்திருக்கிறது. இப்போ பாடலை மட்டும் மறுபடியும் ஒரே முறை வாசிக்கிறேன். நன்றும் நெடிதாய் அவிர்கின்றது ரா, நலிகின்றது மார்த சாலம், எனக்கு என்று இந்நிலவு இன்னும் இளம்பெறையும் எரியே சொரிகின்றது, யாது செய்கோ அன்று இந்நிலம் ஏழும் அளந்த பிரான் அடல் உக்கிரம கோபன் அடங்கு அலர்போல் அடங்கலர்போல் இன்று என்னுயிர் அன்னவள் கொங்கை விட்டு எங்கன் துயில்கின்றனன் ஏழையனே. அதான் பாட்டு.